ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். நம்மளுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்மகிட்ட இருக்கிற எந்த குறை நீங்குவதாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுடைய அற்புதமான மகா மந்திரமான இந்த வேல்மாறலை தினமும் ஒரு முறை அல்லது இரண்டு முறை நம்ம பாராயணம் செய்தாலே போதுங்க. அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம விடுபடலாம். வினைகளையெல்லாம் தீர்க்கக்கூடிய அற்புதமான மகா மந்திரம், அதிவேகமாக பலனை கொடுக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னாவே இந்த வேல்மாறல் தான். வேல்மாறலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளியது. நம்ம தினமும் ஒரு அடிவாவது பாராயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான். இந்த ஒரு அடியை நம்ம பாராயணம் செய்தாலே போதுங்க, நிச்சயமாக நமது குறைகள் அனைத்தும் நீங்கும். இந்த வேல்மாறலை யார் பாராயணம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் வேண்டுமானாலும் வேல்மாறலை பாராயணம் செய்யலாம். எந்த குறை நீங்க வேண்டும் அப்படின்னாலும் வேல்மாறலை பாராயணம் செய்யலாம். இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டிட்டு தினமும் ஒரு அடியை நீங்கள் பாராயணம் செய்தாலே போதுங்க. நிச்சயமாக முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நேற்று நம்ம வேல்மாறலுடைய முதல் பகுதியை பார்த்தோம், அதாவது முதல் அடியை. இன்னைக்கு இரண்டாம் அடியை பார்க்க போகிறோம். இந்த தினமும் நம்ம முழுவதும் பதினாறு அடியும் நம்ம தினமும் சொல்கிறதாக இருந்தாலும் சொல்லலாம். என்னால் தினமும் பதினாறு அடியை சொல்லி வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் வேல்மாறலுடைய ஒரு பகுதியை, ஒரு அடியை, ஐந்து வரியை மட்டும் சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே போதுங்க. முருகனின் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எத்தனையோ பேர் எத்தனையோ பிரச்சனைக்காக இந்த வேல்மாறலை பாராயணம் செய்து அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டிருக்காங்க. வேல்மாறல் அப்படிங்கிறது வேலை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான மகா மந்திரம். வேல் வீட்டில் இருந்தாலும் நம்ம அந்த வேல் முன்னால் அமர்ந்து இந்த பதிகத்தை சொல்லலாம். வேல் இல்லை அப்படின்னாலும் முருகப்பெருமானுடைய கைகளில் இருக்கும் வேல், அதாவது எல்லா வீட்லேயும் முருகனுடைய திருவுரு படம் இருக்கும். முருகன் படம் இல்லாத வீடே இருக்காது. முருகப்பெருமான் கைகளில் இருக்கிற வேலையை நினைத்து நீங்கள் உங்களுடைய குறைகளை நீங்கணும்னு சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு இந்த வேல்மாற மாறல் பதிகத்தை ஒரே ஒரு முறை சொன்னீங்கன்னா போதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு அடி சொல்லி நீங்கள் பாராயணம் செய்தாலே போதும், முருகப்பெருமானுடைய அருள் அப்படியே நமக்கு முழுவதுமாக கிடைக்குங்க.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மறைத்த நிலை காணும். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
தினமும் இந்த முறையில் ஒவ்வொரு அடியை பாராயணம் செய்தாலே போதுங்க, நம்ம வேல்மாறலை முழுமையாக படித்த பலன் நமக்கு கிடைக்கும். வேல்மாறல் அப்படிங்கிறது அதிவேகமாக கை மீது பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான மகா மந்திரம். இந்த மந்திரத்தை முழுவதுமாக சொல்லணும் அப்படிங்கிறதும் கூடி கிடையாது. தினமும் ஒரு அடியை நம்ம முருகப்பெருமான் கிட்ட நின்று சொன்னோம்னாலே போதும், நிச்சயமாக முருகனும் சேவலும் வேலும் மயிலும் நமக்கு துணை இருக்குங்க. இந்த பதிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.